சார், அது சட்டத்துறை அமைச்சர் பேட்டி கொடுத்தாரு தெரியுங்களா? பைபேக்கு.
அண்ணி அண்ணி இல்ல, நீங்க முன்னாடி வந்து இப்படி வாங்க.
சரி, ஓகே சார், முடிச்சுட்டு கால் பண்ணுங்க.
இல்ல, அறந்தாங்கி அறந்தாங்கி
அறந்தாங்கி.
மூணு ரூட்டுங்க சார். அற- அறந்தாங்கி திருச்சி ஒண்ணு, அறந்தாங்கி திருச்சி இங்க.
அறந்தாங்கி திருச்சி, அறந்தாங்கியிலிருந்து திருச்சி, அறந்தாங்கி டு திருச்சி,
ஆ அண்ணே ஒன்றிய உட்கார்றா ஒன்றிய
அதே போல் Pudukkottai திருச்சி, இந்த மூன்று வழித்தடங்களிலும் புதிய பேருந்துகள் இன்றைக்கு தமிழக அரசினுடைய போக்குவரத்து துறை சார்பில் இயக்கப்பட்டிருக்கின்றன.
தெரியணும்லண்ணே, கவர் ஆகணும்ல.
மாண்புமிகு தலைவர் தளபதியுடைய ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு பழைய பேருந்துகளெல்லாம் மாற்றப்பட்டு புதிய பேருந்துகள் படிப்படியாக இயக்கப்பட்டு வருகின்றன என்பதை நீங்கள் அறிவீர்கள். எனவே இன்றைக்கு இந்த புதிய பேருந்துகள் மூன்றும் புதுக்கோட்டையிலிருந்து இயக்கப்படுகின்றன.
சார் சார் சமீபத்தில் பெய்த புயல் மழையினால பல்வேறு இடங்கள்ல வந்து தண்ணி இன்னும் தேங்கி தான் இருக்கு. எதிர்கட்சிகள் வந்து குறிப்பா தமிழக தமிழக அரசு சரியான நடவடிக்கை, முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கலை அப்படிங்கிற மாதிரி குற்றம் சாட்டுறாங்க. அதை நம்ம எப்படி பார்க்கலாம்?
சென்னையை பொறுத்த வரைக்கும் அடுத்த ஒரு ஐந்து ஆறு மணி நேரத்துக்குள் ராட்சச மோட்டார் பம்புகள் வைத்து எல்லா சாலைகளும் சீரமைக்கப்பட்டு விட்டன. எனவே சென்னையில் வந்து இன்றைக்கு நீங்கள் சொன்னீங்கன்னா அந்த குற்றச்சாட்டு ஏற்றுக்கொள்ளத்தக்கதல்ல. அதே நேரத்தில் சாத்தனூர் அணை போன்றவைகள் எல்லாம் உடைந்த அங்கிருந்து அதிகமான அளவு தண்ணீர் வெளியேறியது. விக்கிரவாண்டிக்கு அருகிலே தென்பெண்ணை ஆற்றிலே அதிகமான தண்ணீர் வெளியேறியது. ஆகியவற்றின் காரணமாக சிறிது போக்குவரத்து நேற்று வரைக்கும் பாதிக்கப்பட்டது. அவையெல்லாம் இன்றைக்கு சீர் செய்யப்பட்டு எல்லா வகையிலும் போக்குவரத்துக்கள் சரி செய்யப்பட்டன.
கடந்த ஆட்சி காலத்துல வந்து செம்பரம்பாக்கம் ஏரியா வந்து திறந்து விட்டதுனால அவ்வளவு பெரிய பாதிப்பு நம்ம வந்து ஏற்கனவே தொடர்ந்து குற்றம் சாட்டிட்டு இருக்கோம். இப்ப நம்ம ஆட்சியில வந்து சாத்தனூர் அணையை முன்னறிவிப்பு திறந்து விட்டுருக்காங்க. ஏன்னா படிப்படியா திறந்து விட்டுட்டு இருக்காங்க. ஒரு நாள் நைட்ல வந்து ஒரு லட்சத்தி அறுபத்தெட்டாயிரம் கனஅடி தண்ணியை திறந்து விடலாம், பிரச்சனை யாரும்.
செம்பரம்பாக்கம் ஏரி என்பது யாருக்கு எந்த விதமான எச்சரிக்கையும் கொடுக்காமல் திறந்துவிடப்பட்டது. சாத்தனூர் அணை அப்படி அல்ல. படிப்படியாக அந்த கரையோரத்தில் இருக்கிற மக்களை எல்லாம் வெளியேற்றிவிட்டுத்தான் அங்கே வந்து சாத்தனூர் அணை திறக்கப்பட்டதே தவிர, சாத்தனூர் அணை திறக்கப்பட்டதால் பக்கத்தில் இருக்க எந்த கிராமத்திலேயும் எந்த ஆபத்தும் வரவில்லை. ஆனால் பாதிப்புகள் உண்டு, ஆனால் எந்த உயிர் சேதங்கள் போன்றவை ஏற்படவில்லை. செம்பரம்பாக்கம் ஏரி என்பது முன்னறிவிப்பு இல்லாமல் திறந்து விடப்பட்டது. சாத்தனூர் அணை என்பது அங்கே இருக்கின்ற தனி தண்ணீர் படிப்படியாக ஸ்டேஜ் பை ஸ்டேஜாக திறந்து விடப்பட்டதால் அங்கே வந்து உயிர் சேதங்கள் ஏற்படாமல் பாதுகாக்கப்பட்டது.
ஆனா தவெக தலைவர் விஜய் வந்து இந்த வெள்ள பாதிப்பு வந்து ஒரு வித்தியாசமான முறையில் விமர்சனம் பண்ணியிருக்காரு. என்னன்னா, எதற்கெடுத்தாலும் காவி நிறம் பூசி கபட நாடகம் நடத்தினா மக்கள் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு விமர்சனத்தை முன் வச்சிருக்காரு. அது தமிழ்நாடு அரசு மேல எப்படி பாக்குறீங்க?
அதாவது எங்களை பொறுத்த வரைக்கும் வந்து ஒன்றிய அரசாங்கம் இதற்கு தேவையான உதவிகளை செய்ய வேண்டும். எங்களுடைய முதலமைச்சர் உடனடி நிவாரணத் தொகையாக இரண்டாயிரம் கோடி கேட்டிருக்கிறார். அதற்கு பிறகு எந்த அளவுக்கு பாதிப்புகள் என்பதை கண்டறிந்து ஒன்றிய அரசினுடைய வல்லுநர் குழு வந்து கண்டு கண்டறிந்து அதற்கு பிறகு பாதிப்புக்கான தொகை வேண்டும் என்று கேட்டிருக்கிறார். இதுவரைக்கும் ஒன்றிய அரசு நமக்கு எந்த உதவியும் செய்யறதில்லை. நமக்கு உண்டான பேரிடர் வேளாண்மை திட்டத்தில் நமக்கு உண்டான ஒரு நிதியிலேருந்து ஒரு போர்ஷனை மட்டும்தான் கடந்த காலங்களில் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதையும் இந்த காலத்தை காலகட்டத்தில் அவர்கள் இன்னும் விடுவிக்கவில்லை. எனவே எந்த விதமான உதவியையும் இதுவரைக்கும் செய்யவில்லை. ஆனால் நேற்று ஒரு செய்தி வேண்டிய உதவிகளை செய்வதாக சொல்லியிருக்கிறார் என்று சொல்கிறார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம்.
எதுக்கெடுத்தாலும் காவி நிறம் பூசுறோம்னு சொல்லி நீங்க தமிழ்நாடு திமுக பூசுதுன்னு சொல்லி விஜய் நேரடியாக விமர்சனம் பண்றாரு.
அதுதாங்க நான் இப்போ என்ன சொல்கிறேன்னா, ஒன்றிய அரசாங்கம் செய்யலைன்னா அது காவி நிறம் பூசத்தானே வேணும். அதில் என்ன தவறு இருக்குது? ஒன்றிய அரசாங்கத்தினுடைய நிறம் காவி தானே. நீங்கள் பார்த்தீங்கன்னா கோயில், திருக்கோயில்கள்லாம் வந்து பழமை வாய்ந்த கோயில்கள் வந்து ஆர்ச்சியாலஜி டிபார்ட்மெண்ட் இருக்க கோயிலில் முன்னால் மஞ்சள் கலர் கோல்டன் கலர் அடித்தோம், இப்போ காவி கலர் அடிச்சுக்கிட்டு இருக்கோம். அதனால் காவிமயமாக்குவது அவருடைய குறிக்கோளாக இருக்கிறதே தவிர மக்களை காப்பாற்ற வேண்டும் என்பது அவருடைய குறிக்கோளாக இல்லை.
அமைச்சர் பொன்முடி மேல
பத்து மாசத்துக்கு முன்னாடி கட்டின பாலம் ஒன்றும்.
அது சில சமயங்கள் ஏதாவது தவறுதல் காரணமாக ஏதாவது ஏற்பட்டிருக்கலாமே தவிர பெரிய வெள்ளம் வந்து தாங்க முடியாத அளவுக்கு தண்ணீர் ஃபோர்ஸாக போகின்ற பொழுது அந்த அந்த அளவுக்கான ஈடு கொடுக்கக்கூடிய சக்தியை அந்த பாலத்தில் இருந்திருக்காது. எனவே அதனால் அடித்து செல்லப்பட்டிருக்கலாம். அது என்ன என்பதை வல்லுநர்கள் அறிந்து அதற்கான விவரத்தை தருவார்கள்.
சார், தமிழக முதல்வர் வந்து தற்போது தொலைக்காட்சிகளை விளம்பரம் பண்றாரு, யாருமே வந்து குடிக்காதீங்க, குடி இல்லாத மாநிலம் ஆக்கணும்னு சொல்லிட்டு. ஆனா அதை குடி நிறுத்துறதுக்கான அத்தனை அதிகாரமும் அவர்கிட்ட இருக்கு. அந்த கடை முறை முழுவதும் தடை செய்யலாம்.
சார், நான் திரும்ப திரும்ப சொல்கிறேங்க, நான் நான் உங்கள்கிட்ட திரும்ப திரும்ப சொல்கிறேன், நாங்கள் மட்டும் நிறுத்த முடியாது.
அதை தடை செய்யறதை விட்டு ஏன் இந்த மாதிரி விளம்பரம், போலி விளம்பரம் கொடுக்கணும்னு கேட்கறாங்களே.
நாங்கள் நிறுத்தினால் இங்கே பக்கத்தில் இருக்கக்கூடிய இன்றைக்கி என்னாச்சு, பாண்டிச்சேரியிலேருந்து புதுச்சேரியிலேருந்து வாங்கிட்டு வர்றாங்க பாக்கெட் சாராயம், அதை குடிக்கிறாங்க. அதனால் இப்போ ஒரு நாள்பட்ட சரக்குகளாக இருக்கிற பொழுது அங்கே பாதிப்புகள் ஏற்பட்டு மக்கள் உயிர் பலி ஏற்படுகிறது. அதானே கள்ள கள்ளக்குறிச்சி சம்பவம். புதுச்சேரியிலேருந்து எழுபது பேக்கெட் வாங்கிட்டு வந்ததுனால வந்தது தானே. அதே போல் வந்து அந்த சம்பவங்கள் தமிழ்நாட்டில் நடக்கின்ற பொழுது அன்றைக்கு எங்களைத்தான் நீங்கள் குற்றம் சொல்லுவீர்கள். எனவே இந்தியா முழுவதும் மதுவிலக்கு கொண்டு வரப்பட வேண்டும், அப்பொழுதுதான் இது சாத்தியம். ஆனால் எங்களை பொறுத்த வரைக்கும் எங்களுடைய கொள்கை மதுவிலக்குத்தான். நாங்கள் குடிப்பதை ஆதரிப்பதே கிடையாது, மதுக்கடைகளை ஆதரிப்பது கிடையாது. அந்த வருவாய் எங்களுக்கு தேவையில்லை. இருந்தாலும் இன்றைய காலகட்டத்திலே எங்களாலே அதை தவிர்க்க முடியாத ஒரு சூழ்நிலை. ஏனென்று சொன்னால் சுற்றி இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்களிலும் மதுக்கடைகள் இருக்கின்றன, பிராந்தி கடைகள் இருக்கின்றன, சாராய கடைகள் இருக்கின்றன. எனவே தமிழ்நாட்டிலே மட்டும் நாங்கள் அதை மதுவிலக்கை அமல்படுத்தினோமேயானால் இங்கே இருக்கக்கூடிய அந்த பணம் வெளிமாநிலங்களுக்கு செல்லுமே தவிர யாரும் குடியை நிறுத்தப் போவதில்லை. எல்லா மாநிலத்திலும் நிறுத்தினால்தான் அது சாத்தியப்படும்.
அது எதிர்கட்சியா இருக்கும்போது உங்களுக்கு தெரியாதா சார்?
செந்தில் செந்தில் பாலாஜி விவகாரத்துல சுப்ரீம்
ஏற்கனவே தெரியாதா சார்? அது எதிர்கட்சியா இருக்கும்போது அது தெரியாதா சார்? அது மாதிரி பண்ண முடியாதுன்னு சாத்தியம் இல்லைன்னு தெரியாதா?
சார், நாங்கள் வந்து ரெண்டாயிரத்தி பதினாறில் முயற்சி பண்ணி பார்ப்போம்னு தான் ஒரு டெஸ்ட்டு சொன்னோம். ரெண்டாயிரத்தி பதினாறில் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் மதுக்கடைகளை மூ மூடுவோம், முழு மதுவிலக்கை அமல்படுத்துவோம் தலைவர் கலைஞர் சொன்னார். என்ன ரிசல்ட் ஆச்சு? நாங்கள் ஒரு பதினஞ்சு இருபது சீட்டில் ஆட்சியை இழக்க நேரிட்டது. அதற்கு காரணம் திருப்பூர், கோயம்புத்தூர் போன்ற இடங்களிலெல்லாம் இருக்கக்கூடியவர்கள் வேலைக்கு செல்கின்ற பொழுது தாங்கள் குடிக்க வேண்டும் என்று விரும்பிய காரணத்தாலே தான் அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை அன்றைக்கு நாங்கள் ஆட்சியை இழப்பதற்கு எங்களுடைய வாக்குறுதி தான் காரணமாக இருந்தது.
அந்த வாக்குறுதியிலேயே சார் கொள்கை முடிவு நம்ம வந்து அதிமுக சார்பில் வந்து மதுவிலக்குன்னு சொல்றோம்.
அவன் கொள்கை முடிவு அதுதான்.
ஆட்சிக்காக இல்ல ஆட்சிக்காக கொள்கையை நம்ம வந்து விட்டு கொடுக்குறோமோ அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருக்குல்ல.
இல்லை, ஆட்சிக்காக கொள்கையை விட்டுக் கொடுக்கவில்லை. எல்லா மாநிலங்களும் அந்த கொள்கை அமல்படுத்தப்பட்டால் தான் தமிழ்நாட்டில் அமல்படுத்த முடியும் என்பது எங்களுடைய நிலைப்பாடு. நாங்கள் என்றைக்கும் மதுவிலக்கை கொண்டு வருவதற்கு தயாராக இருக்கிறோம்.
சுப்ரீம் கோர்ட்டு செந்தில் பாலாஜி விவகாரத்துல தமிழ ஏன் அவசரகாலமா வந்து பதவி ஏற்றாங்க
சார் அந்த மாதிரி
சார், ஒருத்தருக்கு வந்து அமைச்சர் பதவி கொடுப்பதும் கொடுக்காததும் மாண்புமிகு முதலமைச்சருடைய விருப்பம்.
அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
அதில் யாருமே கேள்வி கேட்க முடியாது. ஏன்னா அவசரமாக கொடுத்தாங்களா திடீர்னு கொடுத்தாங்களாங்கிறது இல்லை. ஏற்கனவே அவர் சிறைக்கு செல்லுகிற பொழுதே அமைச்சராகத்தான் இருந்தார். சிறையிலே அமைச்சராகத்தான் சிறிது காலம் இருந்தார். அதற்கு பிறகுதான் அவர் ராஜினாமா செய்தார். எனவே சிறையிலே இருந்து வந்த பிறகு அவருக்கு மீண்டும் அந்த பொறுப்பு கொடுத்ததில் எந்த விதமான தவறும் இருப்பதாக எங்களுக்கு தெரியவில்லை.
பாஜக தலைவர் அண்ணாமலை வந்து மெட்ராஸ்ல வெள்ளம் பாதித்த போது ஒரு ரேஷன் கார்டுக்கு ஆறாயிரம் ரூபாய் கொடுத்தாங்க.
சார் அம்பேத்கர்
இப்போ வந்து ரெண்டாயிரம், அதை விட கடுமையான பாதிப்பு விழுப்புரம் கள்ளக்குறிச்சி அந்த மாவட்டங்கள் இருக்குது, ரெண்டாயிரம் ரூபாய் இழப்பீடு கொடுக்குறாங்க. இரட்டை நிலைப்பாடு அப்படின்னு சொல்றாரு.
இல்லை, அது வந்து மற்ற நிவாரணப் பொருட்களை நாங்கள் நிறைய கொடுக்குறோம்.
சார்
டங்ஸ்டன் மதுரை மதுரை டங்ஸ்டன் விவகாரத்துல திமுக இரட்டை நிலைப்பாடு போடுது போடுது அப்படின்னு சொல்றாரு.
எது இல்லையே, நாளைக்கு நாங்கள் பார சட்டமன்றத்திலே தீர்மானம் கொண்டு வருகிறோம்.
சுரங்கம் மதுரை சுரங்கம்
அது தேவையில்லை, மாநில அரசு அதை எதிர்க்கிறது, தேவையில்லை என்று நாங்கள் தீர்மானம் கொண்டு வருகிற பொழுது எப்படி நாங்கள் இரட்டை வேடம் போட முடியும்?
கடந்த கடந்த அனுமதி அனுமதி
இல்ல, அனுமதி கேட்டதே திமுக அரசு தான் சொல்லி அண்ணாமலை குற்றம் சாட்டியிருக்காரு.
இல்லைங்க, நாங்கள் வந்து வேண்டான்னு தீர்மானமே கொண்டு வர்றோமே.
வேணும்னு சொல்லி நம்ம திமுக
அந்த டங்ஷன் சுரங்கம் வேண்டாம், அது பொதுமக்களுக்கு பாதிப்பு, எனவே சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பு, எனவே அது தேவையில்லை என்று சட்டமன்றத்தை தீர்மானம் நிறைவேற்றி அனுப்ப போகிறோம்.
இப்ப தீர்மானம் கொண்டு வரோம் சார். இல்ல கடந்த மூன்று மாதத்துக்கு முன்னதாக தமிழக அரசிடமிருந்து அனுமதி கேட்டு வந்து கடிதம் இருக்கிறதா சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து ஒரு அறிக்கை வந்து கொடுக்குறாங்க. அப்பனா அந்த அறிக்கை பொய்யா?
தலைமை அதை பற்றி அந்த சுர அந்த அமை துறை அமைச்சரிடத்தான் கேட்க வேண்டும் என்ன நடந்தது என்று.
சார் அம்பேத்கர் புத்தகம் வெளியீட்டு விழாவில் திருமாவளவன் கலந்துக்காது திமுகவோட கூட்டணி அழுத்தம் தான் அப்படிங்கிற மாதிரி அன்புமணி ராமதாஸ் சொல்லியிருக்காரு.
ஏன் அழுத்தம் கொடுக்கணும்? அவருடைய விருப்பம். திமுக கூட்டணியில் நீடிக்கின்ற பொழுது அங்கே போ போக வேண்டாம் என்று அவர் நினைத்திருக்கலாம், அதனால் போகவில்லை.
இல்லை விஜயோட கலந்துக்க கூடாதுன்னு சொல்லி.
அதுக்கு நாங்கள் ஏன் அழுத்தம் கொடுக்கணும்? அதை ஏன் அன்புமணி அதை பற்றி ஏன் கவலைப்படணும்? அவருக்கு என்ன இதில் அக்கறை?
எதிர்கட்சிகள் வந்து கேள்வி கேட்கும்போது முதல்வர் முதல்வர் வந்து பதிலளிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி திருமாவளவன் ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு. எடப்பாடி பழனிசாமிக்கு வந்து நான் பதிலளிக்க மாட்டேன் முதல்வர் சொன்னதுக்கு எதிர்கருத்தாக நம்ம பார்க்கணுமா?
சார், அவர் அனாவசியமாக கேட்கிற கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் முதலமைச்சருக்கு கிடையாது. அது ஒரு டுவர்ட்ஸ் சட்டமன்றத்தில் பேச போகிறாரு, வந்து பேசட்டும். அதுக்கு சட்டமன்றத்தில் முதலமைச்சர் தகுந்த விளக்கங்களை கொடுப்பார். இரண்டு நாட்கள் சட்டமன்றம் நடக்கப் போகிறது. எதிர்க்கட்சி தலைவர் அவருக்கு பேசுவதற்கு வாய்ப்பு உண்டு. அங்கே வந்து பேசிட்டு அங்கே பாய்காட் பண்ணிவிட்டு வெளியே வந்து பேசுவதில் எந்த பிரயோஜனமும் கிடையாது. அவர் பேச வேண்டிய இடம் சட்டமன்றம். அங்கே வந்து பேசினால் முதலமைச்சர் தகுந்த பதிலடியை தருவார்.
ஆனா தமிழ்நாட்டுல ஹிந்தி கத்துக்கிறவங்கள ஹிந்தி கத்துக்கிறவங்கள வந்து கிண்டல் செய்யறாங்கன்னு சொல்லி நிர்மலா சீதாராமன் வந்து ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க.
சார், கடந்த காலங்களை போல சட்டமன்ற கூட்டத்தொடர் அதிக நாள் நடப்பதில் என்ன காரணம் சார்? அது
என்ன என்ன
தமிழ்நாட்டுல ஹிந்தி கத்துக்கிறவங்கள வந்து ஒரு கிண்டல் செய்யறாங்க, நானும் ஹிந்தி சிறுவயதில் கத்துக்கும் போது என்னையும் வந்து தமிழக விதிகளில் கிண்டல் செய்தாங்க அப்படின்னு ஒரு சொல்லியிருக்காங்க.
இப்போ இந்தி எங்கே கற்றுக் கொடுக்குறாங்கன்னு தெரியல. நாங்கள் யாரையும் போய் கிண்டல் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது.
மொழி இந்தியை திணிக்காதீர்கள் என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடை தவிர யாரும் இந்தி கற்றுக்க கூடாதுன்னு நாங்கள் யாரையும் சொல்லலை, யாரையும் தடுக்கலை.
சார், அமைச்சர் பொன்முடி மேல ஒரு ச- சர்ச்சையான விவகாரம் நேற்று நடந்திருக்கு. அதை நம்ம எப்படி சார் பார்க்கணும்?
சக- சகதி வீசப்படுறது, கல் வீசுறது எல்லாம்
அது சகதி அதை நம்ம வந்து.
சார், போகிற இடத்துல சகதி படுறது இயற்கை. அந்த க வீசுனாங்கன்னு சொல்கிறாங்க. சகதியில் நீங்கள் நடந்து போங்க, நம்ம செருப்பு பட்டு நம்ம மேலே நம்ம ச நம்ம செருப்பு சகதியே வந்து விழுந்துடும்.
இல்ல இல்ல அவரே சொல்லியிருக்காரு, பாஜக திட்டமிட்டு
சார் இல்லை சார், அண்ணாமலை
இது எதுவாக இருந்தாலும் அதை பற்றி எல்லாம் எதையும் தாங்கும் இதையும் எங்களுக்கு உண்டு.
வீசியிருக்காங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
சார் அண்ணாமலை வந்து இது வந்து திமுகவுக்கும் இது அடுத்து நடக்கும் அந்த மாதிரி இருக்குன்னு சொல்லி சொல்றாரு.
அதெல்லாம் ஒன்று கூட நடக்காது.